வல்லமை மிக்கவனாகவும் இருக்கிறான். ALLAH நம்ம கண்ணு முன்னாடி இன்னைக்கு இல்ல, ALLAHவுடைய ரசூலும் இல்ல. இது நமக்கு டபுள் மைனஸ். அந்த அதே சமயம் பார்க்க போனா பயங்கரமான பிளஸ். ALLAH என்ன சொல்றான், நான் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் ALLAH என்ன சொன்னா, நான் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், என்ன பார்க்காம என் nabiக்கு நீ எவ்வளவு ஹெல்ப் பண்றேன்னு நான் பாக்குறேன் அப்படிங்கிறான். இது வந்து ஐம்பத்தி ஏழு இருபத்தஞ்சுல. இப்ப அதே வந்து quranல எடுத்துங்க, சஹாபாக்களை சிலர் பூஸ்ட் பண்ணி காட்டுறாங்க, சஹாபாக்களுடைய அந்தஸ்தை யாரும் அடைய முடியாது, சஹாபாக்களுடைய அந்தஸ்தை யாரும் அடைய முடியாது, இதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நம்பர் ஒன், சஹாபாக்களுடைய கூலியை அடைய முடியும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூலியை அடைய முடியும், அது quran சொல்லுது. இது வந்து இவங்க சொல்றது இல்ல. ஏன்னா இதெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கிங்க, அப்பதான் இந்த நிராசையிலிருந்து அவன் வெளியே வருவான். புரியுதுங்களா? உலக வெற்றியை காமிச்சு இதெல்லாம் எங்கப்பா நம்மலாம் வந்துப்பா டீம் நம்மளாம் இந்த கட்சியெல்லாம் மூட ஜெயிக்க முடியுமா அப்படிமா. ஆனா சொர்க்கம் இருக்குன்னு சொன்னா வேலை செய்வான். அவனுக்கு சொர்க்கம் இருக்குன்னு சொல்லிடக்கூடாதான். அதனால என்ன பண்றாங்க, சஹாபாக்களை போட்டு பூஸ்ட் பண்றாங்க பண்றாங்க பண்றாங்க, ஓவர் பூஸ்ட் பண்ணி நிலா மாதிரி காமிச்சிடுறாங்க. அவங்கள அன்அச்சீவபிள், அவங்கள அவங்கள டச் பண்ண முடியாது, அவங்கள பீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு புரியுதுங்களா, இன்னைக்கு டேட்டுக்கு ஒரு சஹாபியோட அமலை வந்து நம்மளால பீட் பண்ண முடியும். புரியுங்களா? quran சொல்லுது. quranல பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல பதினாலாவது வசனம், மேலும் சொர்க்கத்திலுடைய அந்த மறுமை மஹஷர் நாளை பத்தி பேசுது. ALLAH சொல்றான், மேலும் முந்தியவர்கள் முந்தியவர்கள் அஸ்ஸாபிகுலூன அவ்வலூன், இவங்க தான், அவர்கள் தான் நெருக்கமானவர்கள், ALLAHவுக்கு இவங்க தான் நெருக்கமானவர்கள். அருட்கொடைகள் நிறைந்த சுவனங்களில் இவர்கள் இருப்பார்கள். இவங்க அருட்கொடை நிறைந்த சுவனங்களில் இருப்பாங்க. முன்னோரில் நிறைய பேரும் பின்னோரில் ஒரு சிலரும் இருப்பார்கள். அப்பனா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துடைய ஃபர்ஸ்ட் பேட்ச்ல மெஜாரிட்டியும் லாஸ்ட் பேட்ச்ல மைனாரிட்டியும் ஒட்டுக்கா இருப்பாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? சஹாபாக்களுடைய அந்தஸ்து இன்னைக்கும் அடைய முடியும் தானே அர்த்தம். புரியுதா இல்லையா? இன்னைக்கும் நம்ம பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி ஆக முடியுமா முடியாதா? இன்னைக்கும் நம்ம உஸ்மான் ரலியல்லாஹு மாதிரி ஆக முடியுமா முடியாதா? இன்னும் ரசூலும் இல்லாம வேலை செய்யறது அதை விட கஷ்டமா இல்லையா? இதை பத்தி சில ஹதீஸ்கள் இருக்கு. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவை, புரியுதுங்களா? இல்லைன்னா ஒர்க் பண்ண முடியும். எப்படி ஒர்க் பண்ணுவீங்க? என்ன நம்ம நம்ம கடவுள் கண்ணு முன்னாடி இல்ல, அவனுக்கு ஒரு சிலையும் இல்ல, நம்ம லீடர் கண்ணு முன்னாடி இல்ல, அவர் பார்த்ததும் இல்ல, என்னத்த வேலை செய்யறது? அது சாதாரண வேலையா? டைம் ஒதுக்கு, ஃபுல்லா பொழப்ப விடு, கெரியரை நாசம் பண்ணிக்கோ, ஃபியூச்சருக்கு எடுத்துக்கோ, குழந்தைய தண்டம் பண்ணு, இதெல்லாம் சாதாரண வேலையா? எவன் இறங்குவான் இந்த வேலைக்கு? அதுதான் அல்லாம இக்பால் சிக்கோல சொல்லுவாரு, நாங்க மட்டும் இல்லைன்னா உனக்கு யாராவது தெரிஞ்சிருக்குமா அப்படின்ட்டு ALLAH பார்த்து சொல்லுவாரு. அந்தேக்கே குதாக்கு கியூங்கர், கண்ணுக்கு தெரியாத கடவுளை யார் வணங்குவா அப்படிமா. யாரு சிக்குவால சொல்லுவாரு, கண்ணுக்கே தெரியாத கடவுள் யார் வணங்குவா? ஒரு கடவுளா, அதுக்கு சிலையே இல்லையா? எங்க போய் எங்க போய் வணங்குறது, எப்படி வணங்குறது, என்ன வணங்குறது? அப்போ வணங்க வைக்கிறதுக்கு பெரிய வேலை ALLAHவ. அது ALLAHவுடைய தீனை நிலைநாட்டுவதன் மூலமா மட்டும்தான் செய்ய முடியும். புரியுதா? உனக்கு நலம் நாடக்கூடிய ஒருத்தன் வானத்துல இருக்கிறான்னு சொன்னா அப்ப வணங்குவான்.
அருண்ராஜன் குமார்ராஜன் ஒரு சினிமா டைரக்டர், அவர்கிட்ட வந்து கேட்கறாங்க கேள்வி, இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா அப்படின்னு. அவர் சொல்றாரு, இங்க இவ்வளவு வறுமை இருக்கு, இவ்வளவு அநீதி இருக்கு, எங்க பிரச்சனையை பத்தி எல்லாம் கண்டுக்காத ஒரு கடவுள் எனக்கு தேவையில்லைங்கிறாரு. ALLAH கண்டுக்கலையா இந்த பிரச்சனை எல்லாம்? கண்டுக்கிட்டான். அதுக்குன்னு ஒரு உம்மத்தையும் டியூட்டியில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கான். நாம தண்டமா உட்காந்துட்டு இருந்துட்டு ALLAH கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? ALLAH இவர் மௌலானா இசாக் மதனி சொல்லுவாரு, ALLAHவுடைய படை பெட்ஷீட் போத்தி தூங்கிட்டு இருக்கு, ஷைத்தானுடைய படை பட்டை கிளப்பி விளையாடிட்டு இருக்கிறானுங்க, ALLAHவுடைய படையை தூங்கிட்டு இருக்குது, தாலாட்டு பாடுறது இந்த மௌலவியில. அதான் இப்படி சொல்றான், இவனுங்க எந்திரிப்பானுங்க, ஒரு புல்லாங்குழல் ஊதுவான் தூங்கிடுவானுங்க, மறுபடியும் எந்திரிச்சா வேற ஊதுவான் வேற தூங்கிடுவானுங்க. அது மாதிரி வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம். இப்போ இப்போ முந்தையவர்கள்ல நாமளும் ஆக முடியும். இந்த ஆப்ஷன் இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் நாங்க உழைக்க முடியும். இது இது யார் உலமாக்கள் தானே ஆக்டிவேட் பண்ணும். நான் டைம் கொடுக்குறேன், எனக்கு தூக்கம் வருது, இந்த நேரத்துல நான் எதை நினைச்சு வேலை செய்வேன்? இந்த ஆயத்தை நினைச்சு தானே வேலை செய்ய முடியும். வேற எது எனக்கு மன ஆறுதலா இருக்க முடியும்? வேற எதுக்கு நான் வந்து என் உடம்பை கெடுத்துக்க முடியும்? இதெல்லாம் இருந்தாதான் செய்ய முடியும். அது அல்ல, அது சம்பந்தமா சில ஹதீஸ்களும் இருக்கு, வேலை செய்யறதுக்காக சொல்றேன். ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தாரில் என்னை ஆழமாக நேசிப்போரில் சிலர் எனக்கு பின் தோன்றுவார்கள், பின்னாடி வருவாங்க. அவர்களில் ஒருவர் என்னை பார்க்க வேண்டுமே என்பதற்காக தம் குடும்பத்தாரையும் செல்வத்தையும் கூட தியாகம் செய்ய விரும்புவார். இன்னைக்கு ரசூல்லா இருக்காங்க, வீடு வித்துட்டு தான் போக முடியும்னா போறதுக்கு இன்னைக்கு ரெடியா எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு உம்ரா போறவங்க ரசூல்லா இறந்த நிலையில் கூட ரசூல்லா சலாம் சொல்றதுக்காக எத்தனை ஒருத்தர் ஏழை வந்து ஒரு விவசாயி பல வருஷம் காசு சேர்த்திட்டு போறாரு, எதுக்குன்னா ரசூல்லா ஜியாரத் பண்றாங்க. இந்த மாதிரி போனாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. என்ன நேசிக்கிறதுக்கு இருக்காங்க, நானும் அவங்கள சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். அப்ப ஹவுலுல் கௌசர்ல நமக்கு என்ன ஒரு இது இருக்கும்? சஹி muslimல இது நாலாயிரத்தி ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ். அதே அஹம் முஸ்னத் அஹமதுல எடுத்தீங்க, என்னுடைய சம உம்மத்தில் சிலர் தோன்றுவார்கள், அவர்களுக்கு முந்தியவர்களைப் போல் கூலி வழங்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை, அவர்கள் தீமையை தடுப்பவர்களாக இருக்கிறார்கள். ஹதீஸ் இருக்குல்ல, என்னைக்கா நீங்க சொல்லியிருக்கீங்க முந்தியவர்களை போல் கூலி வழங்கப்படும். quran அது சொன்னது நான் சொன்னேன்ல, கேட்டா என்ன சொல்லுவாங்க, நான் வளைச்சு திருச்சி வழக்கம் கொடுத்தம்பாங்க. இப்ப இங்க ஹதீஸ் நேரடியா இருக்கா? முஸ்னத் அஹமது சரியான ஹதீஸ். ஹைஷ்மி இவங்க எல்லாம் வந்து இந்த ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸ்னு ஃபத்வா கொடுக்கக்கூடிய முஸ்னத் அஹமதுல பதினாறாயிரத்தி நாற்பத்தி மூணாவது ஹதீஸ். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய உம்மத்தில் சிலர் தோன்றுவார்கள், அவர்களுக்கு முந்தியவர்களைப் போல் கூலி வழங்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமை தடுப்பவர்களாக இருப்பவர்கள் இருப்பார்கள். குழப்பவாதிகளுக்கு எதிராக கடுமையாக போராடுவார்கள். அவங்க அவங்களுக்கு எதிராக குழப்பம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிராக கடுமையா அவங்க போராடுவாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா தலாயில் நுபுவால ஆறாவது வால்யூம்ல ஐநூத்தி பதிமூணாவது ஹதீஸ், கன்சுல் அம்மால முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பதாவது ஹதீஸ். என்னை பார்த்து என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் மீது ஒரு முறை நற்செய்தி கூறுங்கள், என்னை பார்க்காமல் என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் மீது ஏழு முறை நற்செய்தி கூறுங்கள். இது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? ALLAH இகாமத்து தீனுக்காக இன்னைக்கு உழைக்கிறது எவ்வளவு எவ்வளவு ஆர்வமூட்டப்பட்ட பணி அது. நீ உம்மத்தை வந்து தூங்க வச்சிட்டு இருக்காங்க. அகமதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ், தப்ரானில எட்டாயிரத்தி ஒன்பதாவது ஹதீஸ். அப்ப இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனது உம்மத்தின் உதாரணம் மழையை போன்றது. மழை பெய்யுதுல்ல அது மாதிரி, அதன் முதல் துளி சிறந்ததா கடைசி துளி சிறந்ததா என்பதை நான் அறிய மாட்டேன். மழையில எந்த துளி சிறந்த துளின்னு சொல்ல முடியுமா?
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விழுற துளி நல்ல சிறந்த துளியா, கடைசியா விழுந்த துளி சிறந்த துளியான்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி கடைசியா ஒரு ஹதீஸ், யாருடைய ஈமான் வியப்பானது, ஆஜபுல் ஈமான், யாருடைய ஈமான் வியப்பானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள் பதில் சொல்றாங்க, மலக்குகள் என்றும், மலக்குகளுடைய ஈமான் தான் சிறந்தது அப்படிங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் எந்நேரமும் இறைவனுக்கு நெருக்கத்தில் இருந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் ஈமான் கொள்ளாமல் இருக்க என்ன நேர்ந்தது? அவங்க ஈமான் கொள்ளாம இருந்தாதான் ஆச்சரியம். எப்ப பாரு ALLAH கூட இருந்துகிட்டு ஈமான் கொள்றது அவங்களுக்கு சிறந்தது, அவங்க பெரிய சேலஞ்சா அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, நபிமார் அப்ப நீங்க அப்படிங்கிறேன். அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்க, என் என் மீது வஹி இறங்கி கொண்டிருக்க நான் எப்படி ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? வஹி இறங்கிட்டு இருக்கும்போது நான் ஈமான் கொள்ளாம இருக்க முடியுமா? நான் எப்படி நான் மாட்டிக்க மாட்டேனுங்கிறேன். அப்ப கடைசியா சொல்றாங்க நாங்க அப்படிங்க. அப்ப நாங்க அப்படிங்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றேன், என்னை பார்த்து கொண்டிருக்கும் போது நீங்கள் எப்படி ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? என்னை பார்த்துட்டு ஈமான் வேற கொள்ளாம இருப்பீங்களா நீங்க அப்படிங்கிறேன். அப்ப யாரு அப்படின்னா, படைப்புகளிலேயே வியப்பான ஈமான் யாருடையது என்றால் அவர்கள் எனக்கு பின் தோன்றுவார்கள், பல புத்தகங்களை அவர்கள் பார்க்க நேரிடும், ஆனால் என்னுடைய புத்தகத்தை மட்டும் தேர்வு செய்து அதன் மீது ஈமான் கொள்வார்கள். ஒரே ஒரு பக்கம் கிடைத்தாலும் அதில் அமல், அதில் இருப்பதை கொண்டு அமல் செய்வார்கள். ஒரு பேஜ் கிடைச்சாலும் அமல் செய்வாங்க அப்படிங்கிறேன். இது ஹாக்கிம்ல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீஸ், மிஷ்காத்துல ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ், தபரானில பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதாவது ஹதீஸ். இதுல இன்னொரு ஹதீஸும் இருக்கு, அது தேட முடியல, திர்மிதியில் தான் இருக்கு அந்த ஹதீஸ், அது மட்டும் எனக்கு தெரியும் நல்லா. ஹதீஸ் சொல்றாங்க, இன்றைய நீங்க ஒரு காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இதுல வந்து நான் உங்களுக்கு பத்து விஷயம் சொல்றேன் அப்படின்னா நீங்க ஒன்பது விஷயங்களை செஞ்சீங்கன்னா ஒண்ணு விட்டீங்கன்னா கூட நரகத்துக்கு போயிருவீங்க. இன்னொரு காலம் வரும், அப்போ அது அப்போ ஒரு கூட்டம் ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்க பத்து விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா அதுல அவங்க ஒன்பது விட்டு ஒண்ணு செஞ்சா கூட அவங்க சொர்க்கத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி nabi islam சொல்றாங்க. இப்ப இதை நாம தப்பா புரிஞ்சுக்க கூடாது, புரியுங்களா? இது வந்து அமல்களுக்கு கிடையாது, புரியுதா? இது வந்து அமல்கள் விஷயத்துல கிடையாது. இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முஹத்தீசீன்கள் விளக்கம் சொல்றாங்க. எதுல எல்லாம் நம்பர் சொல்லப்பட்டு விட்டதோ அது வந்து நம்பர் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், புரியுதா? உதாரணத்துக்கு அஞ்சு நேரம் தொழுதுன்னா ஒரு நேரம் தொழுதா நம்ம சொர்க்கத்துக்கு போயிருவோமா? முப்பது நோன்பு வைக்கும் போது ஒரு நோன்பு வச்சா சொர்க்கத்துக்கு போயிருவோமா? புரியுதா? அப்படி கிடையாது. எதுல எல்லாம் நம்பர்ஸ் வந்துருச்சோ அந்த நம்பர்ஸ் வந்து எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணும். அஞ்சு நேர தொழுகைனா சஹாபாக்களுக்கும் சரி நமக்கும் சரி சேம். முப்பது நோன்பு அங்கேயும் சேம் நமக்கும் சேம். ஒரு ஹஜ் நமக்கும் சேம் அவங்களுக்கும் சேம். ஜகாத் ரெண்டரை பர்சன்ட் நமக்கும் சேம் அவங்களுக்கும் சேம். அப்ப எங்க வேரியேஷன் வரும்? உழைப்பு, இகாமத்து தீனுடைய உழைப்பு. இதுல நாம பாடுபடுறதும் அவங்க பாடுபடுறதுலயும் ஒன்பது டென் இன்ஸ் டு ஒன் இருந்தாலே நாம ஜெயிச்சிடலாங்கிறாங்க. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப உங்களுக்கு எத்தனை ஹதீஸ் தெரியும், அபூ ஹுரைராக்கு எத்தனை ஹதீஸ் தெரியும், புரியுதா? இப்போ இந்த விஷயத்துல நாம எவ்வளவு தீனுக்கு டிராவல் பண்ணிருப்போம், சஹாபாக்கள் எவ்வளவு தீனுக்கு டிராவல் பண்ணிருப்பாங்க. அப்ப இதுல டென் இன்ஸ் டு ஒன் இருந்தாலே போதும், நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம் உழைப்புல. அதுக்குன்னு இன்னும் ரிவர்ஸ்ல போயிடாதீங்க, புரியுதா? நம்ம டென் இன்ஸ் டு ஒன்ல கூட வரல, நம்ம வந்து தௌசண்ட் இன்ஸ் டு ஒன்னு டென் தௌசண்ட் இன்ஸ் டு ஒன்னுல தான் நம்ம இருக்கோம், புரியுதா? நம்மள நாமளே பரவாயில்லடா அங்கேயோ போயிட்டு நீ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமளே சர்டிபிகேட் இப்லீஸ் கொடுத்துருவான், அதனால வேணாம்னு சொல்றேன். சரியா? அது வரைக்கும் போதும் இன்ஷா ALLAH. இது இதன்படி ALLAHவுடைய தீனுக்காக நம்முடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை ALLAH உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி, ஓகே. இந்த ஒரு புக்கை பத்தி ஒரு அறிவிப்பு. கர்பலா நம்ம தொடரா பேசணும் இல்லையா? அந்த தொடர் வந்து nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சீரத்தை வந்து நம்ம வந்து இகாமத்தை தீனை சென்டர் பண்ணி அப்படியே அதை வந்து நம்ம வந்து தொகுத்தோம். அதை வந்து சவர் முஸ்தபா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை அப்படியே வந்து அதை எழுத்தா வந்து பதிவு பண்ணாங்க. பிஜே பிஜேவுடைய அந்த மாதிரியான உரைகள் வந்து நிறைய அந்த மாதிரி புத்தகமாக வெளியிட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. நான் இன்னும் இதை படிக்கல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால இதை படிக்க முடியாமல் போச்சு. ஸோ இந்த புத்தகம் வந்து இப்போ வந்து பிரிண்ட் பண்ணி இப்போ கைக்கு வந்திருக்கு. ஐநூறு காப்பி என்னமோ அடிச்சிருக்காங்க. இதோடைய விலை வந்து எவ்வளோ? இரநூறுபா வந்து விலை வந்து நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த அலாவுதீனுடைய நம்பர் வந்து இதில் கீழே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க புக்கு அதை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த புக்கு எல்லாரும் அவசியம் வாங்குங்க. muslim அல்லாதவர்களுக்கும் இதை கிஃப்ட் கொடுக்குறவங்க கொடுங்க. இந்த மாமனிதர் நபிகள் நாயகம் இப்போ இந்த ரஹீக் இருக்கு இல்லையா, அந்த வெரைட்டியில் இது இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்முடைய இது அதாவது நம்ம இன்னும் ரசூல்லாவுடைய மிஷனை வந்து இன்னும் வெளி இன்னும் வந்து நல்லா கிளியரா சொல்லக்கூடிய வகையில் இந்த புத்தகம் இருக்கும். இதன் மூலமாக ரசூல்லாவை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய பாக்கியம் வந்து ALLAH உங்களுக்கும் எனக்கும் செய்யட்டும். கொஸ்டின் ஆன்சர் இருக்கா? இல்லைன்னா போதும்னா சொல்லுங்க, நிறுத்திடுறேன். ஏன்னா ரொம்ப பேசினா டயர்டாயிரும். நான் உருதுல படிக்கிறேன், நீங்கள் இங்கிலீஷில் படிக்கிறீங்களா? உருதுல பார்த்துருக்கேன், அதை அரபியில் செக் பண்ணுங்க என்ன இருக்குன்ட்டு. அதாவது அரை நாள் அவகாசம் அப்படின்னாலே புரிஞ்சுங்க. சரி, ஓகே. இப்போ ரசூல்லாவுடைய அதாவது ஒரு நாள் தாண்டினது கன்ஃபார்முங்க, புரியுதா? ஆயிரம் வருஷம் தாண்டிருச்சு. ஸோ ALLAHவுடைய பூமியில ALLAHவுடைய கணக்குப்படி ALLAHவுடைய நாள் வந்து ஒரு நாள் தான். மறுமையில தான் மஹஷர்ல தான் வந்து ஐம்பதாயிரம் கொண்ட நாள் வந்து ஒரு நாள், புரியுது? ஐம்பதாயிரம் வருடங்கள் கொண்டது ஒரு நாள். அப்போ ஒரு நாள் தாண்டினதுல சந்தேகம் இல்லை. இந்த அரை நாள் அவகாசம் ரெண்டுலையுமே வந்துருது இல்ல. ஸோ அதை மட்டும் புரிஞ்சுங்க. அதாவது நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, அரை நாளை தாண்டி இந்த உலகம் ரன் ஆகாதுன்னு சொல்றேன். இப்போ போயிட்டு இருக்கிற இந்த ஹாஃப் இருக்குல்ல, இந்த ஹாஃபோட எண்ட் ஆயிரும். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற. நம்ம நம்ம இப்போ இப்போ வீடே கட்டுறோம்னு வச்சிங்களா, அப்போ இந்த அக்னி டிஎம்டி கம்பி போட்டீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வரும். டாடா ஸ்டீல் போட்டீங்கன்னா எழுபத்தஞ்சு வருஷம் நூறு வருஷத்துக்கு கேரண்டி தராங்க. இப்போ நம்ம போய் செலக்ட் பண்றது பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் தான், புரியுங்களா? அப்புறம் ஒரு டுவெல் எம்எம் போட்டா போதுன்னு இருக்குது, அந்த இடத்துல பதினாறு போட்டா நூறு வருஷம் வருங்கிறாங்க. ஸோ அது மாதிரி பண்றாங்க. கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் சேமிச்சுக்கங்கிற. டுவெல் எம்எம்ங்கிறது ஒரு டென் எம்எம் போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோ அவ்வளோ நல்லா கால்குலேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறேன்.